தை வெள்ளிக்கிழமை இன்னைக்கு வரம் தரக்கூடிய லட்சுமி விரதம் இருக்கிறது, வழிபடுறது எப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. இந்த தை வெள்ளியோட சிறப்பு அப்படி என்ன, தை வெள்ளி எப்படி விரதம் இருக்கணும், அந்த வெள்ளிக்கிழமையோட ராகு கால வழிபாட்டு முறை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதையும், அதே மாதிரி இந்த தை வெள்ளியில் திருஷ்டி சுத்துதல் பற்றியும் நம்ம இந்த பதிவில் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்பத்திலும் துன்பத்திலும் நமக்கு நல்லனவற்றையெல்லாம் வழங்குவதில் வழிபாடுகளும் பூஜைகளும் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றன. தை மாதத்தில் தான் இயற்கையை வணங்கி வழிபடுகிறோம். அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளை போற்றி வணங்குகின்ற பண்டிகைகளும் நிறைந்திருக்கின்றன. அதேபோல் தை மாதத்தில் ஐப்பசி மாத ஐயப்ப வழிபாடு தை மாதத்தில் ஐயப்ப வழிபாடு நிறைவு பெறுவது என்பது மிக முக்கியமான நிகழ்வாக சொல்கிறார்கள். ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மாத பிறப்பில் தொடங்கும் ஐயப்ப மாலைக்கு மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வது, ஐயப்ப சுவாமியை தரிசிப்பதும் தை மாத பிறப்பான மகர ஜோதி தரிசனத்தோடு நிறைவு பெறுவதும் வழக்கம். தை வெள்ளியோட இன்றைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதமான தை மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இன்றைய தினங்களில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லஹரி உள்ளிட்ட அம்மன் குறித்த பாடல்களை பாடி வழிபாடு மேற்கொள்கின்றனர். தை மாத வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு உரிய நன்னாள். இந்த நாளில் அம்பாள் குடிகொண்டிருக்கும் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடுகள், விசேஷ பூஜைகள் நடைபெறும். தை மாத வெள்ளிக்கிழமையில் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை வணங்கினால் நன்மையும் நம் குடும்பத்தை தழைக்கச் செய்வாள். ஒவ்வொரு மாதமும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்பிகைக்கு உரிய அற்புத நாட்கள். அதனால்தான் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மகா சக்தி குடிக்கொண்டிருக்கும் தலங்களில் பெண்கள் முதலான பக்தர்கள் பலரும் வணங்கி வழிபடுகின்றனர். அந்த வகையில் தை மாத வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு ரொம்பவே விசேஷமானவை. தை மாத வெள்ளிக்கிழமையான இன்று அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்தால் நன்மைகளும் கிடைக்கும். முடிந்தால் செந்நிற மலர்கள் சூட்டி வழிபடலாம். செவ்வரளி மாலை சாற்றி வணங்குவது சிறப்பு. வரம் கொடுக்கும் லட்சுமியை வரலட்சுமி என்று அழைத்து விரதமிருந்து வழிபட ஏற்ற நாள் தை வெள்ளிக்கிழமை. லட்சுமியை வணங்குவதால் நமது லட்சிய கனவுகள் நனவாகும். பொருளாதாரத்தில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும்.
தை வெள்ளிக்கிழமை விரத முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, தை மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் அதிகாலையில் வீட்டை சுத்தம் செய்து கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி விளக்கேற்றி லட்சுமி தேவிக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும். வீட்டு வாசலில் தாமரை கோலமிட்டு திருமகளே வருக, செல்வ வளம் தருக என்று கோலமாவில் கூட எழுதலாம். வீட்டு பூஜை அறையில் விநாயகர் மற்றும் வரலட்சுமியின் படத்தை பலகையின் மேல் வைத்து அதன் அருகில் பஞ்சமுக விளக்கேற்றி வழிபட வேண்டும். அருகில் நெல் பரப்பி அதன் மேல் ஒரு தட்டில் அரிசியை பரப்பி வைக்க வேண்டும். பூச்சூட்டிய குடம், மாவிலை, தேங்காய் போன்றவற்றை சேர்த்து லட்சுமி படத்தின் முன்னால் வைக்க வேண்டும். தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, இனிப்பு பொருள் ஆகிய நைவேத்தியத்தோடு லட்சுமி கவசம் மற்றும் வருகை பதிகம் பாடி வழிபாடு செய்தால் பண தேவைகள் பூர்த்தியாகும். பலரும் போற்றும் வாழ்க்கை அமையும். லக்ஷ்மி கடைக்கண் பார்வை பார்க்க தை மாத வெள்ளிக்கிழமையில் சமய மாலை படித்து அதிகாலை நேரம் வழிபடுவதும் நல்லது. வெள்ளிக்கிழமை ராகு கால வழிபாடு பற்றி தெரிந்து கொள்வோம். வெள்ளிக்கிழமை ராகு கால வேளையில் அம்மன் கோவிலுக்கு சென்று அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று அங்கே அங்கே உள்ள துர்க்கை சந்நிதியில் விளக்கேற்றி வழிபடுவது சகல தோஷங்களும் கண் திருஷ்டியும் நீங்கும். தை வெள்ளிக்கிழமை நாளில் அம்பாளுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டிக் கொள்ளுங்கள். துர்க்கை சந்நிதியில் நெய் தீபம் அல்லது எள் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வீட்டில் உள்ள திருஷ்டி முதலானவை நீங்கும். வீட்டில் மங்கள காரியங்கள் விரைவில் நடக்கும். தை வெள்ளியில் அம்மனை தரிசனம் செய்வது கூடுதல் பலனை தரும். சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல், கேசரி என ஒவ்வொரு வாரமும் ஏதேனும் பிரசாதத்தை வழங்கி அம்மனை வழிபாடு செய்தால் தனம் தானியம் பெருகி மனநிறைவான வாழ்க்கை ஏற்படும். அந்த துர்க்கை அம்மன் முன் அன்றாட வாழ்க்கையின் அனு அனுபவிக்கும் துன்பமெல்லாம் உன் அருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ? இன்றோடு துயர் விலக இனிய தனலட்சுமியே மன்றாடி கேட்கின்றேன் வருவாய் இது சமயம் என்று சமயமாலை லட்சுமியின் முன்னால் பாடுங்கள். உங்கள் கலகங்கள் அகலும்.
கவலைகள் தீரும். பக்கபலமாக பல்வகை செல்வங்களையும் லட்சுமி தேவி வழங்குவாள். அத்துடன் மனதில் தெளிவோடு தை வெள்ளிக்கிழமை அன்று அம்பிகையை பூஜித்தால் இன்பங்கள் யாவும் இல்லம் வந்து சேரும். அதே மாதிரி இந்த தை வெள்ளி திருஷ்டி சுத்துதல் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தை மாதத்தில் வெள்ளிக்கிழமையில மறக்காமல் வீட்டில் இருக்கும் எல்லாருமே திருஷ்டி சுற்றி போடுங்க. வெள்ளிக்கிழமையில சாயங்காலம் விளக்கேற்றினதுக்கப்புறம் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் குடும்பத்தில் எல்லாருமே வீட்டில் நடுவை அமர சொல்லிடுங்க. திருஷ்டி சுற்றி போடணும். திருஷ்டி கழிக்கும் போது இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கிழக்கு பார்த்து இல்லைன்னா வீட்டோட வாசலை பார்த்து அமரணும். பூசணிக்காய், எலுமிச்சை, தேங்காய் இதில் ஏதாவது ஒன்றை சுற்றி போடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, வலிமை மிக்கது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தை வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடிச்சு சகல செல்வங்களையும் பெறுவோம். நன்றி.